اسم ربك الأعلى خلق فسوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இதுதான் Islam என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இதுதான் Islam என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த சமுதாயத்தினுடைய மார்க்க அறிவு இருக்கிற காரணத்தினால் Islam த்தை அதன் தூய்மையான வடிவில் அறிந்து கொள்ளாமல் தங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் செய்த அனைத்தையும் Islam என்று நம்பி செயல்பட்டு வருகிற காரணத்தினால் Islam என்றால் என்னவென்று முஸ்லிம்களுக்கே சொல்ல வேண்டிய நிலை. இந்த தலைப்பு முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியிலே Islam த்தை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு தலைப்பு. ஆனாலும் கூட பொட்டல் புதூர் போன்ற ஊர்களிலே வாழுகிற முஸ்லிம்கள் பெரும்பாலும் பெயர் தாங்கிகளாக இருக்கிற காரணத்தினால் Islam என்றால் என்னவென்ற அடிப்படையான செய்தியையே அவர்களுக்கு விளக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் Islam என்பதை விளக்குவதற்கு முன்னால் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அடிப்படையிலிருந்து, ஒரு உண்மையிலிருந்து Islam த்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவர் நம்மிடத்தில் வந்து Islam த்தை ஏற்றுக்கொள்வதாக சொல்கிறார். அவரை Islam த்திலே சேர்ப்பதற்கு, இணைத்துக் கொள்வதற்கு நாம் அவருக்கு என்ன செய்வோம்? அவர் என்ன செய்தால் Islam த்திலே சேர்ந்தவராக ஆவார் என்று கேட்டால் ஒவ்வொரு முஸ்லிமும் அதற்கு சரியாக விடையளித்து விடுவார். அவர் என்ன சொல்ல வேண்டும்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அவ்வளவுதான். இந்த இரண்டு கொள்கைகளை அவர் முழங்கிவிட்டால் அவர் முஸ்லிமாக ஆகிவிடுகிறார். முஸ்லிம் அல்லாத ஒருவர் நான் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நம்மிடத்திலே வந்து சொன்னால் நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கிறோம்? வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹுடைய தூதர், இதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒருவன் சொன்ன மாத்திரத்திலேயே அவன் முஸ்லீமாக ஆகிவிடுகிறான், Islam த்திற்குள்ளே நுழைந்து விடுகிறான். அப்ப இதுதான் Islam என்பதற்கு விட இதுதான். எது Islam?
Islam என்றால் என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது Islam த்தினுடைய ஒரு பாதி, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது இன்னொரு பாதி. இந்த ரெண்டை தவிர வேற எதையும் முஸ்லீமாக இருப்பதற்கு செய்ய வேண்டியதில்லை. அதற்கு பிறகு சில கடமைகள் அவனுக்கு இருக்கிறது. செய்தால் முழு முஸ்லீமாக இருப்பான். அந்த கடமைகளை செய்ய தவறிவிட்டால் அரை முஸ்லீமாக, கால் முஸ்லீமாக இருப்பான். ஆனால் Islam த்தில் இருப்பதற்கு என்ன தேவை என்று சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லது அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், இவ்வளவுதான். அப்ப இந்த இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் நாம் புரிந்து கொண்டால்தான் நாம முஸ்லிம்களாக இருக்க முடியும். இந்த முதல் பகுதி எடுத்துக்கொள்வோம். வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. இதை சொன்னா தானே ஒருத்தன் Islam ல ஆகுறான். இதை விளங்கி சொன்னா Islam ஆவானா? இந்த சொல்ல சொன்ன உடனே முஸ்லீம் ஆயிருவானா? ஒரு கிறுக்கன் இருக்கிறான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறான், முஸ்லீம் ஆயிருவானா? லூசானா? அவன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றான், முஸ்லீம்னு சொல்லுவான் அவனை? சொல்ல மாட்டான். ஏன்? அவன் விளங்கி சொல்லல, உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு சொல்லவில்லை. நாம ஒரு கிளிப்பிள்ளையை வளர்க்கிறோம், அதுக்கு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி கொடுக்கிறோம், முஸ்லீம் ஆயிருமா? அது Islam த்துல ஒரு நம்பர்ல சேர்த்துக்க முடியுமா? முடியாது. அப்ப அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதை எப்படி சொல்லணும்? விளங்கி சொல்லணும், புரிந்து சொல்லணும், உள்ளத்துல அதன் மீது நம்பிக்கை வைத்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்வது Islam த்தின் ஒரு பாதி. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பாதி, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற இன்னொரு பாதி. அந்த ஒரு பாதி என்னவென்று சொன்னால், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்பதை விளங்கி புரிந்து சொல்ல வேண்டும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்த கொள்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் அல்லாஹ் அனுப்பிய எல்லா தூதர்களும், எல்லா இறை தூதர்களுமே இதைத்தான் மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்தவர்கள் என்ன சொன்னாங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதைத்தான் எல்லாருமே சொன்னாங்க. அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்ல வேண்டிய விதத்தில் நாம் சொல்லி இருக்கிறோமா? ஏற்றுக்கொள்ள வேண்டிய விதத்தில் ஏற்றுக்கிறோமா? நம்ப வேண்டிய விதத்தில் நம்பி இருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை என்ற விடையைத்தான் இந்த பொட்டல் புதரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டும். இங்கு வாழ்கிற பெரும்பாலான மக்களை பொறுத்தவரை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவை விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கவில்லை. ஏன்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று வாயால் சொல்கிறார்கள். என்றோ மரணித்து விட்ட ஒரு மனிதரை வணங்குகிறார்கள்.
700 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்து போய்விட்டார் ஒருத்தர். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த விதமான வகையும் வந்தது கிடையாது. அவர் உண்மையிலே நல்லவரா கெட்டவரா என்பது கூட மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் பொழுதுதான் தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரை கடவுளாக, கடவுளுக்கு மேலாக, அல்லாஹ்வுக்கு சமமாக, சில நேரங்களில் அதற்கு மேலாக வைத்து போற்றி வழிபடக்கூடிய காட்சியை இங்கே நாம் காண்கிறோம். அப்ப இதை என்ன கோளாறு வருகிறது? அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய நாம் எப்படி தர்காக்களை கட்டுகிறோம்? அங்கே சமாதியாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி வணங்குகிறோம்? யானைக்கு கூட சமாதி எழுப்பி அதற்கு எப்படி விழா நடத்துகிறோம்? யானையுடைய கையில துதிக்கையில வாழைப்பழத்தை கொடுத்து வாங்கி அதை சாப்பிட்டால் குழந்தை பிறக்கும் என்று எப்படி நம்ம நம்புகிறோம்? என்றோ இறந்துவிட்ட ஒரு மனிதனுடைய பெயரால் உண்டியலிலே போடுகிற காணிக்கை அவருக்கு சேரும் என்று எப்படி நம்புகிறோம்? அவர் பெயரை சொல்லி கட்டப்பட்ட இடத்திலே நெற்றியை வைத்து நாம் எப்படி சஜிதா செய்கிறோம்? எப்படி அந்த இடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்கிறோம்? அப்ப வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்கிறோம். ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வை தவிர மற்ற ஒருவரை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதரை வணங்கி கொண்டிருக்கிறோம். அவர் நல்லவரா கெட்டவரா என்று கூட தெரியாத ஒரு மனிதரை வணங்கி கொண்டிருக்கிறோம். அதுக்கு தான் இதுதான் Islam சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்ப முதல்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதரை போய் நம்ம தர்கா கட்டி வணங்குறோம். தர்கான்னு ஒன்னை எழுப்பி அவரை போய் வணங்குறோம். நல்ல மனுஷர் அவரு, மகானு. முதல்ல அடிப்படையிலிருந்து வர்றதா இருந்தா ஒரு மனுஷனை நல்லவன் என்று நமக்கு சொல்ல அதிகாரம் இருக்கா? இவர் அல்லாஹ்வுக்கு நேசன் சொல்ல அதிகாரம் இருக்குதா? நம்ம வகையில நல்லவரானது நல்லவன் போங்க. உங்கள்கிட்ட வாங்கின கடனை ஒழுங்கா திருப்பி கொடுத்தாருன்னா நல்ல வந்து போங்க. உங்க மகளை கல்யாணம் பண்ணி ஒழுங்கா நடத்துறாருன்னு சொன்னா நல்ல மருமகன் வந்துட்டு போங்க. உங்க கடையில வேலை செய்யும் போது நாணயமா வேலை செஞ்சா நல்ல வேலைக்காரன்ட்டு போங்க. அல்லது உங்களுக்கு நல்ல முதலாளியா நடந்துக்கிட்டாருன்னு சொன்னா நல்ல முதலாளிட்டு போங்க. உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தன் நல்லவனாக கெட்டவனாக நடந்தா அந்த முடிவு எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத அல்லாஹ்வுக்கு சம்பந்தமான விஷயத்துல ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா தீர்மானிக்கிறதா இருந்தா உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அவன் தான் தீர்மானிப்பான். அல்லாஹ்வுக்கு நல்லவன் யார், அவனுக்கு விருப்பமானவன் யார், அதை நீங்க கண்டுபிடிக்கவும் இயலாது, உங்களால தீர்மானிக்கவும் இயலாது. இப்ப நான் வர்றேன், உங்க ஊர்ல வந்து ஒரு 72 முழத்துக்கு ஒரு தலப்பா கட்டி ஒரு பச்சை ஜிப்பாவை போட்டு கழுத்துல ஒரு மாலையை போட்டுக்கிட்டு பொட்டல் புதூர் தர்காவுல உட்கார்ந்து ஒரு தூண்ல சாஞ்சுக்கிட்டு தஸ்மி மணி உருட்டிக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், என்னை நல்லடியான்னு.
அப்படிதான் நல்லடியார்கள் உருவாகுறாங்க. உங்களை ஏமாத்துறதுக்காக நான் வந்திருப்பேன், உங்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்கு வந்திருப்பேன், உங்களை வைத்து சுரண்டி பிழைக்கிறதுக்கு வந்திருப்பேன். ஆனா என்ன பாக்குறீங்க? நீங்க நல்ல